ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு, நாற்பதாயிரம் kilometre company service, petrol with C N G, company C N G, F C insurance பத்து மாதம் இருக்குண்ணே.
தயிர் சோறு தக்காளி சோறு.
டயர் எல்லாமே டயர் எல்லாமே ஆவரேஜாக ஒரு எழுபது பெர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி தேனியில் பார்க்கணுண்ணே. ஏழு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறோண்ணே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு, நாற்பதாயிரம் kilometre company service, petrol with C N G, company C N G, F C insurance பத்து மாதம் இருக்குண்ணே.
தயிர் சோறு தக்காளி சோறு.
டயர் எல்லாமே டயர் எல்லாமே ஆவரேஜாக ஒரு எழுபது பெர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி தேனியில் பார்க்கணுண்ணே. ஏழு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறோண்ணே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு, நாற்பதாயிரம் kilometre company service, petrol with C N G, company C N G, F C insurance பத்து மாதம் இருக்குண்ணே.
தயிர் சோறு தக்காளி சோறு.
டயர் எல்லாமே டயர் எல்லாமே ஆவரேஜாக ஒரு எழுபது பெர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி தேனியில் பார்க்கணுண்ணே. ஏழு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறோண்ணே.